அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026 வருடத்துல இரண்டாவது மாதமா வரக்கூடிய பிப்ரவரி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கறத அந்த பதிவுல டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த பிப்ரவரி 2026 மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக கிளியராக பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மாத கிரகங்கள் எல்லாம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய ராசிக்கு ரெண்டாம் இடம், இந்த ஸ்தானங்கள்ல தான் இந்த மாதத்துல கம்ப்ளீட்டா டிராவல் பண்ண போகுது. மாதத்தோட பிகினிங்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்ம பார்க்கும்போது சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மாத கிரகங்கள் எல்லாம் கன்ஜெக்ஷன்ல இருக்கும். இதுல செவ்வாய் உச்சமா இருப்பாரு. யோகாதிபதியாகிய சுக்கிரனும் புதனும் இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எல்லாம் கன்ஜெக்ஷன்ல இருக்கும். அப்புறம் ஒரு ஒரு கிரகமா நம்முடைய ராசியை விட்டு விலகி நம்முடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ராகுவோட போய் இணையுது. குரு பார்வையில இருந்தாலுமே ராகுவோட இணைகிறது இந்த கிரகங்கள்லாம் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்றதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. அதை நான் உங்களுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். வருட கிரகங்கள்ல எந்த மாற்றமும் இல்லை. ஜனவரியில பார்த்தா அதே வருட கிரக நிலை தான். அதாவது ராகு நம்முடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல, கேது எட்டாம் இடத்துல, சனி பகவான் மூன்றாம் இடத்துல, குரு பகவான் ஆறாம் இடத்துல. குரு வந்து வக்ரமா இருக்காரு, நான் வக்ர நிவர்த்தி ஆகல. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். இதுதான் இந்த மாதத்துக்கான கிரகநிலை. இப்போது இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை நம்ம கிளியரா பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய மைண்ட் செட். மகரம் இந்த மாதத்துல ரொம்ப உணர்ச்சி வசப்படாம இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு அதிகமா உணர்ச்சி வசப்படுவீங்க இந்த மாதத்துல. கோப உணர்வு அதிகமா வரும். செவ்வாய் இந்த மாதத்துல உங்களுக்கு உச்சமா ஜென்மஸ்தானத்துல இருப்பாரு. எனவே அதிகமான கோப உணர்வு இந்த மாதத்துல தூண்டப்படும். எனவே அந்த கோபத்தை கண்ட்ரோல்டா வச்சுக்கணும். மைண்ட் ரொம்ப வேகமா யோசிக்கும், அவசரப்படும், அப்படி பண்ணும் இப்படி பண்ணும், ரொம்ப ஸ்பீடா திங்க் பண்ணும். மகரம் எந்த ஏஜ் கேட்டகரியினரா இருந்தாலும் சரி, ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரியான சிந்தனை இருக்கும். நீங்க 20ஸ்ல இருக்கீங்கனாக்கா லைஃபை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணுங்கிற அந்த சிந்தனை, ஒரு விரக்தி மனப்பான்மை, எப்போதான் நமக்கு விடிவு காலம் வரும் அப்படிங்கிற அந்த ஒரு விரக்தி மனப்பான்மை, முன்னேற வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை வேட்கை. நீங்க ஒரு 30ஸ்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா லைஃபோட அடுத்த லெவலுக்கு போறதுக்கான அந்த முயற்சிகளை எடுப்பீங்க. அந்த சிந்தனை ஓட்டம் ஸ்பீடா இருக்கும். வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், வீடு மாற்றம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை ஓட்டம்லாம் ரொம்ப ஸ்பீடா இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த சிந்தனையும் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஏன்னா லாபாதிபதி ஜென்மத்துல. அதே மாதிரி நீங்க ஒரு 40ஸ்ல இருக்கீங்கனாக்கா பிள்ளைகள் பற்றிய சிந்தனை, பிள்ளைகளுக்கு சுப மாற்றம் பண்ணணும், சுப முயற்சி பண்ணி அவங்களுடைய லைஃபை வந்து செட்டில் பண்ணணும். இப்படி ஒரு ஒரு ஏஜ் கேட்டகரியினருக்கும் ஒரு ஒரு மாதிரியான சிந்தனை ஓட்டம். அந்த அந்த சிந்தனை வந்து இப்போ ரொம்ப வேகமா இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு விவேக கிரகம், அது வந்து ஒரு ஸ்பீடை குறிக்கக்கூடியது. எனவே அந்த அந்த வேகம் வந்து இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும். சிந்தனை ஓட்டத்தை கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கணும். ரொம்ப அதிகமா திங்க் பண்ணக்கூடாது, எதையும் போட்டு ஓவரா குழப்பிக்க கூடாது. மாதத்தோட ஆரம்பத்துல நிறைய குழப்ப அமைப்பு இருக்கும். ஆனா அது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல அப்படியே குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு உச்சமா உங்களுடைய ராசி மேல இருப்பாரு. ஸோ அந்த டைமிங்ல கோப உணர்வு அதிகமா தூண்டப்படலாம். அந்த கோபம் வார்த்தையில அப்படியே வெளிப்படும். வார்த்தைகள்ல ரொம்ப நிதானமா இருக்கணும். குறிப்பா ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இருக்கும்போது வார்த்தையை விட்டு மாட்டிக்க கூடாது. உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானம் தேவை. கோபத்தை குறைச்சிக்கணும். சிந்தனையை தெளிவுபடுத்துறதுக்கு இந்த மாதத்துல கண்டிப்பா தியானத்தை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. மெடிடேஷன் பண்ணிடணும் இந்த மாதத்துல. ரொம்ப முக்கியமா இந்த மாதத்துல மகரத்துக்கு இது அவசியமா தேவைப்படும். எனவே தினமும் ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணி அந்த தினத்தை நீங்க ஸ்டார்ட் பண்றது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்தது ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இந்த மாதத்துல கொஞ்சம் சுமை அமைப்பு இருக்கும். குடும்பம் சார்ந்த வகையில சுமை அமைப்பு கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். எனவே ஃபேமிலியில கொஞ்சம் பராமரிப்பு தேவை, கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். குடும்ப உறுப்பினர்களோட எந்த ஒரு வாக்குவாதமும் செய்யாம இருக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டமாதிபதி 2க்கு போறாரு, ராகுவோட இணைகிறாரு. அதே போல 6ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருப்பாரு. குடும்பத்துல குழப்பம் ஏற்படக்கூடிய காலகட்டம். எனவே ஃபேமிலியை கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். குடும்ப உறுப்பினர்களோட எந்த வாக்குவாதமும் இல்லாம எல்லாரையும் கொஞ்சம் அனுசரிச்சு செயல்படுறது ரொம்ப நல்லது. வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருங்க. இந்த மாதத்துல யாருக்கும் வாக்கு எதுக்கும் கொடுக்காதீங்க. எந்த விஷயத்துலையும் வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை காப்பாத்துறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவீங்க. வார்த்தைகள்ல ரொம்ப நிதானம் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நெருக்கடி மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல இருக்கும். பணம் சார்ந்த சிந்தனை அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட கடன் வாங்கலாம், இங்கே கடன் கேட்கலாமா, அங்க கடன் கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை ஓட்டம்லாம் கடுமையா வரும். கொடுத்தல் வாங்கல் பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இதுல சற்று கவனமா இருக்கணும். குடும்பத்துல தேவை அதிகரிக்கும். குடும்பத்துல ஒரு மாதிரி பொருளாதார சுமை அமைப்பு இருக்கும். அதை தீர்க்கிறதுக்கு இந்த மாதத்துல உங்களுடைய முயற்சிகளை செய்வீங்க. இருப்பினும் 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு. ஆதரவு கிடைச்சிரும். தாய் வழியில ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி வந்து உங்களுடைய நட்பு வட்டாரம், உங்களுடைய நண்பர்கள் இவர்கள் சார்ந்த வகையில கொஞ்சம் ஆதரவு கிடைச்சிரும். மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆதரவு இந்த மாதத்துல உண்டு. அவர்களால் ஆதாயம் உண்டு. முகம் தெரியாத மனிதர்களுடைய உதவி கிடைக்கும். அவர்களால் ஆதாயம் கிடைக்கும். சோ ஓரளவுக்கு அதை மேனேஜ் பண்ணி எடுத்துட்டு வந்துருவீங்க. இருந்தாலும் பொருளாதார ரீதியாக குடும்பத்துல சின்ன சின்ன கருத்து போராட்டங்கள்லாம் வந்து நீங்களாம். அதிலெல்லாம் சற்று கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், குறிப்பா தந்தையுடைய தேக ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் சற்று அக்கறையோடு இருக்கணும். ஏன்னா சூரியன் போய் கிரகணம் ஆகுறாரு, 9ஆம் அதிபதி புதனோட பிடிக்குள்ள போறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு மாதிரி குழப்பத்தை கொடுக்குது. இதுல குரு பார்வை என்ன ஒரு பிளஸ்னா, பிரச்சனை இருக்கிறது வெளியில தெரியாம இருக்கும். மூன்றாவது மனிதருடைய கண்களுக்கு நீங்க ஏதோ நல்லா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்கும். ஆனா உண்மையிலேயே உங்களுக்குள்ள இருக்கிறது அந்த ரணம் உங்களுக்கு தான் தெரியும். ஆனா ஆப்போசிட்ல உள்ள பர்சனுக்கு நீங்க ஏதோ நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கொடுத்துரும். அதுதான் அந்த குரு பார்வை. மத்தவங்களுடைய பார்வைக்கு நீங்க நல்லா இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுத்துரும். குடும்பத்தில் இருக்கிற குழப்பம், பிரச்சனை மூன்றாவது மனிதருக்கு, வெளி மனிதர்களுக்கு தெரியாம இதை அவாய்ட் பண்ணும். பிரச்சனைகள் இருக்கும், குழப்பம் இருக்கும், ஆனா அது வெளியில யாருக்கும் தெரியாது. அப்படியே ஃபேமிலியில உங்களுக்குள்ள மட்டும் அது ஒரு மாதிரி மன பாதிப்பை கொடுக்கும், மன ஆரோக்கியத்தை கெடுக்கும். ஆனா மத்தவங்க கண்களுக்கு, உங்க குடும்ப உறுப்பினர்கள்லயே மற்றவர்களுடைய கண்களுக்கு வந்து பார்த்தோம்னா அது வெளிப்படாம இருக்கும். அதுதான் குரு பார்வையை வந்து மேட்ச் பண்ணும். எனவே இந்த மாதத்துல குடும்பத்துல கவனம் தேவை, கையிருப்புல கவனம் தேவை. அவசர முடிவு, அவசர மாற்றங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய வாக்கு, இதுலயும் கொஞ்சம் நிதானமா இருக்கணும். அடுத்த புதிய முயற்சிகளை தொடங்குறதுக்கு இந்த மாதத்துல நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. ஏன்னா வந்து சனி ராசிநாதன் மூன்றாம் இடத்துல சும்மா இருக்க பிடிக்காது. ஏதாச்சும் துரு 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 துருன்னு ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துட்டே இருக்கணும்னு தோணும். ஒரு இடத்துல நிலையாவும் இருக்க முடியாது. ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறிக்கிட்டே இருக்கிறது, பயணப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதத்துல வந்து ஒரு ரூமுக்குள்ள உங்களை பூட்டி வைக்க முடியாது. ஒரு இடத்துல உங்களை உட்கார வைக்கணும்னா அதுதான் உங்களுக்கு பெரிய தண்டனையா இருக்கும். ஒரு இடத்துல உங்களால நிலையா இருக்க முடியாது. மாற்றத்தை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, பயணப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. குறுகிய கால சின்ன சின்ன பயணம், வீட்டை விட்டு வெளில அடிக்கடி போறது, வெளில வெளில போயிட்டு வந்தா ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நேரம் இது. வீட்டுக்குள்ளே இருந்தா ஒரு மாதிரி இறுக்கமா இருக்கும் உங்களுக்கு. சுத்தமா வீட்டுல இருக்கவே முடியாது. எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடணும்ப்பா, வெளில போனாதான் ஒரு நிம்மதி இருக்கும் அப்படின்னு வெளியே ஆயிடுவீங்க. எனவே வீட்டுல அதிக நேரம் இருக்க மாட்டீங்க. வீட்டை விட்டு வெளியேறி கொஞ்சம் நிம்மதியை தேடக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெருசா பாதிப்பு கொடுக்கல. குடும்பத்துல ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு இருக்கு, வாக்குவாதம் தென்படுற மாதிரி இருக்குன்னா சின்னதா அப்படியே ஒரு வாக்கிங் வெளில போயிடுங்க. போயிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நெய்பர்ஸ், ஸோ இவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு கொஞ்ச நேரம் பேசுங்க, வெளில போயிடுங்க. மூன்றாவது நபருடைய பழக்க வழக்கம் இப்ப கிடைக்கும். மூன்றாவது நபர் உங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. குடும்ப உறுப்பினருடைய ஒத்துழைப்பு இல்லைனாலும் மூன்றாவது மனிதரால உங்களுக்கு ஆறுதல் ஒத்துழைப்பு இந்த மாதத்துல உண்டு. அதில் வெளில போயிட்டீங்கனாலே உங்களுக்கு மைண்ட் செட்டு கொஞ்சம் கிளியர் ஆயிடும், ரிலாக்ஸ் ஆயிடும். இந்த மாதத்துல வண்டி, வாகனம், வீடு இது சார்ந்த வகையில சுப மாற்றங்களை செய்வீங்க. அதுக்கான முயற்சிகளை செய்வீங்க. புதுசா வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 23 நாட்கள்ல புதிய வண்டி, புதிய வாகனம், புதுசா ஏதாச்சும் ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணுவீங்க. வீட்டுல ஒரு சின்ன சேஞ்சஸ் நடக்கும். ஸோ அது நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பர்டிகுலரா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா ஐந்தாம் அதிபதியாகிய சுக்கிரன் ராகு பிடிக்குள்ள போறாரு. எனவே பிள்ளைகள் சார்ந்த வகையில சின்ன சின்ன வருத்த அமைப்புகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு, குழப்ப அமைப்புகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. எனவே பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும். இருப்பினும் 8ஆம் தேதி வரைக்கும் முதல் 10 நாள் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பிள்ளைகளால மகிழ்ச்சி, ஆனந்தம், பிள்ளைகளோடு இருந்து வந்த கருத்து போராட்டம்லாம் குறையும். ஆனா செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். குறிப்பா 10ஆம் தேதிக்கு பிறகு பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோடு இருக்கிறது நல்லது. அடுத்து குழந்தை பாக்கியத்தை நம்ம பார்க்கும்போது குழந்தை பாக்கியத்துல இந்த மாதத்துல நிறைய செலவு இருக்கும். மருத்துவ செலவுகளோட தடை தாமதத்தோட சுப செய்தியை எதிர்பார்க்கலாம். பஞ்சமாதிபதி ராகுவோடு இணைஞ்சாலே மருத்துவ செலவு கொடுத்துரும். இந்த குழந்தை பாக்கியம் இல்லையேங்கிற ஒரு ஏக்கத்தை கொடுத்து, கவலையை கொடுத்து அதுக்கான முயற்சியை செய்ய வைக்கும். அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா தான் பார்க்கிறேன். அடுத்தது நம்ம பார்க்கறது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. இதெல்லாம் ரிசர்ச் பண்ணும்போது இந்த மாதம் கம்ப்ளீட்டா அன்ஃபேவரா இருக்கு. திருமண முயற்சிக்கு ரொம்ப ஃபேவரான டைமே இது கிடையாது. அதனால இந்த மாதத்துல திருமண முயற்சியை தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா சுக்கிரன் பஞ்சமாதிபதி, மேலும் 10ஆம் அதிபதி, அவர் போயிட்டு ராகுவோட பிடிக்குள்ள போயிடுறாரு. அதே மாதிரி 2ஆம் இடத்துல இந்த கிரகங்கள்லாம் கூட்டணி வைக்குது. அஷ்டமாதிபதியோட இணைஞ்சிருக்கு. சூரியன் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருப்பாரு. எனவே இந்த நேரம் வந்து திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளுக்கு சாதகமான நேரம் இல்லை. குடும்பத்துல ஒரு மாதிரி சோகம், வருத்தங்கள் அப்படியே ஒரு மாதிரி எட்டி பார்க்கும். எனவே இந்த நேரத்துல திருமண முயற்சிக்கு இது ஃபேவரா தெரியல. திருமண முயற்சியை தள்ளி வைக்கிறது நல்லது. இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தையெல்லாம் எடுக்காம இருக்கிறது சிறப்பு. அது எடுத்தீங்கன்னா ஒரு மாதிரி காரசாரமான ஒரு வாக்குவாதத்துக்குள்ள போகும். பேச தெரியாம பேசி வர வாய்ப்பையும் நம்ம அப்படியே தட்டி கழிச்சுப்போம். நம்ம நல்லது சொல்ல போனா நமக்கு கெட்ட பேர் தான் வரும். இந்த மாதிரியான ஒரு டைம் இது. இல்ல திருமண முயற்சி இந்த நேரத்துல தள்ளி வைங்க.
அடுத்த திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட கண்டிப்பா அந்த மாதத்துல அனுசரிச்சு போய்க்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல அஷ்டமாதிபதி வர்றது குற்றம். ராகு ஆல்ரெடி இருக்காரு, புதன் வந்து ஆறாம் அதிபதி அவரும் அங்க வந்து போயிடுறாரு. எனவே வந்து இயற்கையான வாக்குவாதங்கள் அதிகமா வரும். அதே சமயத்துல பாதிப்புகள் பெரிய அளவுக்கு இருக்காது. வாழ்க்கை துணை உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வெளியில தெரியாம இருக்கும், வெளி மனிதர்களுக்கு தெரியாம இருக்கும். ஆனா இந்த மாதத்துல கடுமையான வாக்குவாதம் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போய்க்கணும். வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியத்துல முக்கியமா கவனமா இருந்துக்கணும். வாழ்க்கையுடைய தேக ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஏதாச்சும் வருத்தங்கள் வந்துட்டு போகலாம். அதில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. கம்ப்ளீட்டா அந்த மாதிரி வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமை, நிதானம், அக்கறை டெஃபினட்டா இருக்கணும். அடுத்தது உடைய தொழில், உத்தியோகம் இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஆறாம் இடத்துல குரு. தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி பயண அமைப்புகள் தொடர்ச்சியா இருக்கும், ஒரு மாதிரி மாற்ற அமைப்புகள் தொடர்ச்சியா இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. உத்தியோகத்துல வளர்ச்சி உண்டு, மாற்றம் உண்டு. ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்க்கறீங்கன்னா அதுல தடை அமைப்பு இருக்கும். தடை தாமதத்தோட ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்லாம் கைக்கூடி வரலாம். ஆனா கடுமையான தடை அமைப்பு காமிக்குது. அதே மாதிரி நீங்க பணிபுரியக்கூடிய இடத்துல சக ஊழியர்களோட சற்று அனுசரிச்சு போய்க்கணும். சக ஊழியர்களால ஒரு சில செலவுகள் வந்து நீங்களாம், அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. இன்வெஸ்ட்மெண்ட்ல அந்த மாதத்துல அவாய்ட் பண்ணிடுங்க. February யில மகரம் எந்த தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஆல்ரெடி நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம், அதை இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணுவோங்கிற சிந்தனைலாம் வரும். அதெல்லாம் இந்த மாதத்துல அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா ராகுவோட போய் 10ஆம் அதிபதி இணைகிறாரு, பிரம்மாண்ட சிந்தனையை கொடுக்கும், கடுமையான செலவுல இழுத்து விட்டுரும். அதனால இந்த மாதத்துல பர்டிகுலரா நீங்க வந்து தொழில் சார்ந்த முக்கிய முடிவு, முக்கிய மாற்றம், தொழில் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கோச்சார் ரீதியா சரியா இல்லை. அதே மாதிரி இந்த மாதத்துல தொழிலை தொடர்ச்சியா நடத்த முடியாத அளவுக்கு ஏதாச்சும் தடை அமைப்பு வந்துகிட்டே இருக்கும். தொழிலை வந்து தொடர்ச்சியா நடத்த முடியாத அளவுக்கு ஏதாச்சும் குழப்ப அமைப்பு ஃபேமிலிலேயோ அல்லது உங்களுடைய பர்சனல் லைஃப்லயோ ஏதாச்சும் வரது வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல கவனம் தேவை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அட்வைசபிள் இல்லை. அடுத்தது நம்ம பார்க்கறது ஸ்டூடெண்ட்ஸ். நீங்க ஒரு மாணவரா இருக்கீங்க, உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் அதிபதியாகிய செவ்வாய் 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு உச்சமா இருப்பாரு. ஸோ கல்வி சார்ந்த சிந்தனை அதிகமா இருக்கும், படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும், கல்வி சார்ந்த வகையில ஒரு மாதிரி சிந்தனை ஒரு விவேகமா இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதத்துல கொஞ்சம் பிரைட்டா செயல்படுவாங்க. இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல பாவகிரகங்கள் எல்லாம் ஒண்ணு சேருது. அதே மாதிரி யோகாதிபதிகளும் இருக்காங்க. ஒரு மாதிரி கலவையான அமைப்பு. உங்களுடைய பேச்சுல கவனம் தேவை, வார்த்தைகள்ல நிதானம் தேவை. ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அதுதான் முக்கியமான விஷயமே. அதே போல வந்து இந்த கண்ணாடி அணிந்திருக்கக்கூடியவரா இருக்கீங்கன்னா அந்த கண்ணாடிலாம் சேஞ்ச் பண்ணுவீங்க இந்த மாதத்துல. அதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதத்துல அமைஞ்சிரும். நேத்திரம், கண் சம்பந்தமான விஷயம், இதுல ஏதாச்சும் ஒரு சில உபாதைகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் அதுல கொஞ்சம் கவனமா எடுத்துக்கணும். அடுத்தது நம்ம பாக்குறது ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய பய உணர்வு ஓரளவுக்கு குறையும், தைரியம் கிடைக்கும், சிந்தனை தெளிவு கிடைக்கும், நிலையான சிந்தனை இருக்கும், ஒரு விஷயத்துல போக்கஸ்டா இருக்க முடியும். கல்விக்காக ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சிருக்கீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதத்துல கல்வி சார்ந்த விஷயத்துக்காக ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு நீங்க வெளியிடத்துல படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபேமிலி கூடவே இருக்கீங்க அப்படின்னாக்கா குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்களை நினைச்சு கவலைப்படாம உங்க படிப்புல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த மாதத்துல ஒரு நிலையான புத்தி, நிலையான சிந்தனை, ஒரு ஒரு தெளிவா ஒரு படிப்பை ஃபோக்கஸ்டா படிக்கிறதுக்கான வாய்ப்பு அதெல்லாம் சிறப்பாக கிடைச்சிடும். உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு, ஆராய்ச்சி கல்வியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுத்துரும். கல்வியில நல்ல கற்பனை சக்தியை கொடுத்துரும். படிக்கிறத நல்லா கற்பனை பண்ணி படிக்கிறதுக்கான ஒரு மனநிலை கொடுத்துரும். அதனால ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது நல்லா இருக்கு, நான் பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது நம்ம பார்க்கறது தேக ஆரோக்கியம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடமாவே தேக ஆரோக்கியத்துல ஒரு மாதிரி பாதிப்பு மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கு. ஏழரை சனியை விட்டு விலகுனா அடுத்தது ராகு வந்து உட்காந்துட்டாரு, கேது அஷ்டமத்துல இருக்காரு. மாறி மாத்தி மாத்தி ஹெல்த் ரீதியா ஒரு மாதிரி சோதனை கொடுக்குது. மனசுல நிம்மதியே இல்லாத ஒரு அமைப்பை மாத்தி மாத்தி கடந்த சில வருடமாவே மகரத்துக்கு கொடுத்துட்டு வருது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலரா கண் பல் உபாதை வராம பாத்துக்கோங்க. நான் போன மாதிரிலே அது நான் வந்து உங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த february மந்த்லயும் அது கண்டினியூ ஆகுது. முக்கியமா இந்த மாதத்துல எஃபெக்ட் கொஞ்சம் கூட இருக்கலாம். கண் பல் உபாதை வராம பாத்துக்கணும். அதே போல வந்து பார்த்தோன்னா முகத்துல ஏதாச்சும் அன்வான்டா ஏதாச்சும் டிசீஸ் வரது வாய்ப்பு இருக்கு. முகப்பரு வருது, முகத்துல வந்து தேமல் வருது, அல்லது ஏதாச்சும் ஒரு அன்வான்டா கொஞ்சம் அன்ஈஸியா ஃபீல் பண்ற மாதிரியான ஒரு சில தோற்ற அமைப்புகளை முகத்துல கொடுக்கலாம். புதன் ராகு இணைவு இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு ஸ்கின் டிசீஸ் இந்த மாதத்துல வரது வாய்ப்பு இருக்கு. அரிப்பு சம்பந்தமான பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் இந்த மாதத்துல வயிறு சம்பந்தமான விஷயம், உங்களுடைய கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயம், இதுல எல்லாம் சற்று அக்கறையோடு இருக்கணும், கவனத்தோட இருக்கணும். இந்த பகுதிகளில் ஏதாச்சும் பிரச்சனை வந்து நீங்களாம். சோ சற்று கவனம் எடுத்துக்கணும். மேலும் தலைப்பகுதி, முகப்பகுதி இந்த பகுதிகளில் ஏதாச்சும் காயங்களோ அல்லது தழும்புகளோ வந்து நீங்களாம். ஸோ இந்த பகுதிகளில் சற்று கவனமா இருந்துக்கணும். ஓவராலாக இந்த மாதத்துல ஹெல்த்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். மனதில் அடையாளம் புரியாத கவலை வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. நல்ல மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கோங்க. இஷ்ட தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குங்க. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா எல்லாரும் தியான நிலைக்கு போயிடணும். தியானத்தை பயிற்சி செய்யறது ரொம்ப நல்லது. வீட்டு பக்கத்துல தியான பயிற்சி மையங்கள் ஏதாச்சும் இருக்குன்னா தாராளமா அதுல ஜாயின் பண்ணிடுங்க. தியானம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு பெஸ்டான ரெமடியை பெற்றுக் கொடுக்கும். தியானம் தான் உங்களுக்கு பெஸ்ட். மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு, நீங்க கோவில் குளத்துக்கு போயிடணும். உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆலயம், ஆன்மீகம் சார்ந்த பயணம், இதெல்லாம் மேற்கொள்றது ரொம்ப நல்லது. ஜஸ்ட் ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் தள்ளி போறதுக்கு பாருங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் பயணத்துல இருக்கிறதுக்கு பாருங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்டான ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்துரும். அப்படி இல்லை அதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னா தினமும் காலையில எந்திரிச்சு ஒரு 10 நிமிஷம் மங்களகரமான பாடல்களை கேட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மெடிடேஷன் பண்ணிடுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரெமடியா இருக்கும். அடுத்து இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினங்கள் எப்ப அப்படின்னு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த பிப்ரவரி மாதத்துல 3ஆம் தேதி 4ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. இந்த 3ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் புதிய முயற்சி புதிய மாற்றங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல கண்டிப்பா மெடிடேஷன் பண்ணணும். இல்லைன்னா அடையாளம் புரியாத கவலையும் வருத்தமும் உங்களை சூழ்ந்து கொள்ளும். உங்களுடைய நேரத்தை வீணடித்து விடும். நல்ல தினமும் மெடிடேஷன் பண்ணுங்க. அதுல குறிப்பா 3ஆம் தேதி 4ஆம் தேதி கம்பல்சரியா பண்ணி உங்களுடைய நாளை தொடங்குங்க. அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். ஓவரால் அந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி கலவையான அமைப்புல இருக்கு. முக்கியமா ஃபேமிலியில கொஞ்சம் எஃபெக்ட் அதிகமா இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள், பூர்வீக சொந்த பந்தங்கள் இவங்களோடலாம் ஏதாச்சும் முரண்பாடு வருத்தங்கள் வரலாம். சற்று கவனமா இருக்கிறது ரொம்ப சிறப்பு. கையிருப்புல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த மாதத்துல நிலையான சிந்தனை இருக்கும். ஒரு விஷயத்துல நீடித்து நிலைத்த சிந்தனையோடு செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. ஒரு குறிக்கோள் எடுத்துப்பீங்க, அந்த குறிக்கோளுக்காக உழைப்பீங்க, அந்த குறிக்கோள்ல வெற்றி உருவாகும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா புக்தி அந்தரம் இதை பொறுத்து சற்று மாறுபடும். எனவே 100% பலன்களை உறுதிப்படுத்துகிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு யோகருடைய தசை நடக்குதா, அவயோகருடைய தசை நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாதகாதிபதி மாரகாதிபதி தசை புத்திகள் ஏதாச்சும் கிராஸ் ஆகுதா இதெல்லாம் பார்த்து அதோட இந்த கோச்சாரத்தை நம்ம சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த பலன்கள் ஒரு 30% உங்களுக்கு பொருந்தி வந்தாலே பெரிய விஷயம். 100% பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள்லாம் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே போல நம்முடைய சேனல்ல 12 ராசி, 12 லக்னம், 27 நட்சத்திரம் இதுக்கான ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு புரிதல் அந்த பதிவின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேலும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி. இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா புக்தி அந்தரம் இதை பொறுத்து சற்று மாறுபடும். எனவே 100% பலன்களை உறுதிப்படுத்துகிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு யோகருடைய தசை நடக்குதா, அவயோகருடைய தசை நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாதகாதிபதி மாரகாதிபதி தசை புத்திகள் ஏதாச்சும் கிராஸ் ஆகுதா இதெல்லாம் பார்த்து அதோட இந்த கோச்சாரத்தை நம்ம சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த பலன்கள் ஒரு 30% உங்களுக்கு பொருந்தி வந்தாலே பெரிய விஷயம். 100% பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள்லாம் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே போல நம்முடைய சேனல்ல 12 ராசி, 12 லக்னம், 27 நட்சத்திரம் இதுக்கான ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு புரிதல் அந்த பதிவின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
மேலும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.